நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிரிகள் தொல்லை, அதாவது சில பேரில் வந்து சில பேருக்கு வந்து பக்கத்து வீடெல்லாம் எப்போ பாரு பிரச்சனையாகவே இருக்கும். சில பேர் வந்து விவசாய நிலங்களில் பிரச்சனை இருக்கும். ஏன்னா இப்போ நான் வந்து நிறைய இடங்களுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன் இல்லைங்களா, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அவங்க சொல்கிறதே இந்த வீட்டுக்காரங்க இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க எங்ககிட்ட பேச மாட்டாங்க, இந்த சுற்றி இந்த தெருவுலேயே எங்ககிட்ட யாரும் பேச மாட்டாங்க அப்படிங்கும்போது எனக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. என்ன இது, ஒரு இடத்துல வாழ்கிற ஒரு பத்து வீடு இருக்கிற இடத்துல இவங்க ஒருத்தரை மட்டும் ஏன் தவிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி இதே இடத்துல இருந்து நாங்கள் கொஞ்சம் படிப்படியாக முன்னேற்றத்துக்கு வந்திருக்கோம், அதனால வந்து இந்த சுற்றி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப காழ்ப்புணர்ச்சியில் இருக்காங்க, எங்களை ப அதாவது எங்களுக்கு வந்து அவங்களால நிறைய தொல்லைகள் இருக்குது. சில பேர்லாம் பிளாக் மேஜிக் அளவுக்குலாம் போயிடுறாங்க. இதெல்லாம் நான் நேரடியாக போகும்போது பார்க்குறேன். அப்போ இதற்கும் ப்ளஸ் வந்து நம்ம ஒரு வேலை செய்கிற இடத்துலையும் நம்ம மேலே வந்து பொறாமையில் நிறைய பேர் நம்மளுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க. இல்லது நம்ம ஒரு விவசாய நிலங்களில் வந்து சொத்து பிரிக்கிறதுல, குடும்ப நில குடும்ப சொத்துக்களை பிரிக்கிறதுலையும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ளே நிறைய பிரச்சனைகளையும் பார்க்க முடியுது இன்னைக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உங்கள் வீட்டில் சுவாமி கிட்ட ஏற்றக்கூடாது, வீட்டில் தென்கிழக்குலேயோ வடமேற்குலேயோ ஒரு வேப்பெண்ணெய் தீபம் டெய்லி ஏற்றிட்டு வாங்க. அதை அந்த நீங்கள் போய் வந்து பூ வச்சு அமுத்தக்கூடாது. அந்த எண்ணெய் நீங்கள் வந்து ஒரு ஒரு விளக்குல நிறைய ஊற்றி தீபம் வெள்ளை திரி போட்டு ஏற்றுங்க, வேப்பெண்ணெய் போட்டு அந்த தீபம் எரிஞ்சு தானாக தான் அணையணும், நீங்கள் போய் அணைக்கக்கூடாது. இந்த இதை பண்ணிடுங்க. பிறகு ரொம்ப இதெல்லாம் பண்ண ஆரம்பித்த பிறகும் எங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக இன்னும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குமா அப்படின்னா, நீங்கள் வந்து ராகு காலத்தில் துர்க்கைக்கு, இப்போ ஏதாவது ராகு காலங்கிறது இந்த இதில் வந்து வெள்ளிக்கிழமை ராகு காலம் காலையில் பத்தரை டு பன்னெண்டு அந்த டைம் எடுத்துட்டு அந்த நேரத்தில் துர்க்கைக்கு ஒரு வேப்பெண்ணெய் தீபமும் ஒரு இழுப்பெண்ணெய் தீபமும் போடுங்க. அதே போல் வீட்டில் பிரண்ட சட்னி அடிக்கடி சாப்பிட்றத நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து மருந்து வச்சுட்டாங்க, எங்களுக்கு வந்து பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, அதாவது யட்சினியால் தொந்தரவு பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய இடங்கள்ல சொல்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு அப்படிங்கிறது உணவு முறையில் அடிக்கடி பிரண்டை துவையலை எடுத்துக்கங்க. உங்களுக்கு நெகட்டிவிட்டி உங்களை தாக்காது, உங்கள் ஆறா கிளென்சிங் ஆகிட்டே இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு விஷயங்களையும் வீட்டில் வந்து வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிருங்க, அதை அணைக்கக்கூடாது. அது போலவே வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு நீங்கள் வந்து துர்கா கோவில், அதாவது சிவன் கோவிலில் இருக்க துர்காவாக இருக்கட்டும், தனி ஆலயங்களாக இருக்கட்டும், நீங்கள் காளியம்மன் கோவில், இது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இது மாதிரி ராகுவின் அம்சம் கொண்ட இந்த கோவிலில் போயிட்டு நீங்கள் வேப்பெண்ணெய் தீபமும் இழுப்பெண்ணெய் தீபமும் ஏற்றும் ஏற்றும் பொழுது எதிரிகள் தொல்லை முழுமையாக உங்களுக்கு அடியோடு அது வந்து நிவர்த்தி கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் யாரையும் தப்பாக பேசக்கூடாது, நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, நீங்கள் அந்த எண்ணத்தை தவ அவங்களுக்கு ஏதாவது ஆயிரணும் அப்படின்னு கெட்ட எண்ணங்களையும் கொண்டு வரக்கூடாது. இது போல் நீங்கள் நேர்மையான சிந்தனையிலிருந்து இந்த விஷயத்தை பண்ணும்பொழுது யார் தவறு பண்ணுறாங்களோ அவங்க மனம் திருந்தி உங்களை தொந்தரவு பண்ணாமல் இருப்பாங்க. இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக எதிரிகள் தொல்லை நீங்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.